சிவபெருமானுடைய அருள் வேண்டும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் எல்லாத்து மனசுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய பெரிய கேள்வி. ஐயா, சிவபெருமானுடைய அருள் வேண்டும், அதனால தினமும் அவருடைய நாமத்தை உச்சரித்து கொண்டே இருக்கின்றேன், அவரை பற்றியே நினைத்து கொண்டிருக்கின்றேன். அப்படித்தான் எல்லாருமே சொல்றாங்க. அவரை பத்தியே நினைச்சுக்கிட்டு இருக்கணும், அவரை பத்தியே சிந்திச்சுக்கிட்டு இருக்கணும், அவரை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கணும்னு சொல்றாங்க. அதே மாதிரி தான் ஐயா இருக்கேன், அவரை பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும்னு கேட்டுக்கிட்டே இருக்கேன், ஆனா இன்னும் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கலையே அப்படின்னு யோசிச்சோம்னா தெளிவா தெரிஞ்சுக்குங்க. எப்பவுமே இறைவா உன்னை காண வேண்டும், இது வேண்டும், அது வேண்டும் அப்படின்னு கேட்பதற்கு பதிலாக உன்னை காண்பதற்கு, இறைவா உன்னை உணர்வதற்கு உன் திருவருள் வேண்டும் அப்படின்றதான் நம்ம கேட்கணும். சிவபெருமான வழிபடுறதுக்கே அவருடைய அருள் வேண்டும், அவருடைய கருணை வேண்டும். அப்ப அவரை உணர வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஒரு ஏக்கம், தவிப்பு மனதுக்குள்ள இருக்கு அப்படின்னா அதுக்கு திருவருட்கருணை கண்டிப்பா தேவைப்படும். இறைவனுடைய கருணை வேண்டும், அவருடைய ஆசையில் அவருடைய கருணை. இவ்வளவு பக்தி செய்கின்றானே, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பக்தி செய்கின்றானே அப்படிங்கிற ஒரு ஒரு சின்ன எண்ணம் இறைவனின் மனதுக்குள்ளே கருணையாக உருவாகி சரி அப்படின்ட்டு நம்ம மீது ஒரு கருணை பார்வையை இறைவன் காட்டுகின்றார் என்றால்தான் நமக்கு இறைவனின் அந்த ஒரு அற்புதத்தை அல்லது அவரை உணரக்கூடிய அந்த அற்புத தருணம் அப்படிங்கிறது கிடைக்கும். பொதுவாகவே அவருடைய திருவருட்கருணை இருந்தால் தான் அவரை பற்றி நினைப்பே வரும் மனசு மனசுல. ஏன்னா இந்த உலக வாழ்க்கை, இந்த பொருள் வாழ்க்கை அப்படின்னு இருக்கு இல்லையா, உலக பொருட்களை எல்லாம் பார்த்து பார்த்து அதிலேயே மயங்கி போய் நாம் கிடக்கின்றோம். அப்படிங்கும் போது நமக்கு எந்த எண்ணமே வராது. பூஜை அறையில சிவபெருமானுடைய படத்தை வாங்கி வச்சிருக்கோம், ஒரு சின்னதா ஒரு சிவலிங்கத்தை வாங்கி வச்சிருக்கோம், அப்பா நம்மளும் சிவபெருமானை வழிபடுறோமே அப்படிங்கிற ஒரு ஆத்மார்த்தமான ஒரு விஷயம் மட்டுமே மனசுக்குள்ள இருக்குமே தவிர அதில் மேல்நிலையை அடையக்கூடிய வழி அப்படிங்கிறது நமக்கு பிறக்காது. எப்ப அவருடைய கருணை பார்வை இல்லை, அந்த திருவருட்கருணை நமக்கு கிடைக்கவில்லை அப்படின்னா அதிகபட்சம் நம்ம வீட்டில் வாங்கி வச்சிருப்போம், நானும் வச்சிருக்கோம் அப்படிங்கிற பேருக்கு. ஆனா அந்த உள்ளார்ந்த அன்பு, எதையுமே எதிர்பார்க்காமல் செய்கின்ற செயல்கள், அது வந்து இறைவனுக்கு ரொம்ப பிடித்தமாகின்றது. அப்படிங்கும் போது திருவருட்கருணையை நாம் ஏங்க வேண்டும், அதற்காக ஏங்க வேண்டும். ஐயா உன்னுடைய கருணை பார்வை எனக்கு வேண்டும், அந்த கருணை பார்வை இருந்தால்தான் எதுவும் சாத்தியம் அப்படிங்கிறத நாம உணர்ந்து பக்தி செய்கின்றோம். அப்படிங்கும் போது நம்ம எதுவுமே கேட்க மாட்டோம். அப்பா உன்னை பார்க்கணும், அப்பா எனக்கு வீடு வேணும், அப்பா எனக்கு கார் வேணும், அப்பா எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை வேணும், அப்பா என்னோட கடன் அடைய வேணும், இந்த மாதிரி எதையுமே நம்ம கேட்க மாட்டோம். அது ஒரு உன்னத நிலையாக மாறிவிடுகிறது. அப்படிங்கும் போது அவருடைய அன்பு மட்டும் வேண்டும், அவருடைய அந்த கருணை மட்டும் வேண்டும் அப்படிங்கிறது மட்டுமே ஏக்கமாக இருக்கும். அதையும் வாயிலிருந்தே வராது.
நாம் செய்கின்ற காரியத்தை தொடர்ந்து செய்வோம். சிவ சேவை செய்கின்றோம் அப்படின்னா அதை தொடர்ந்து செய்வோம். அதற்கு பலன் இது வேண்டும் அது வேண்டும் அப்படிங்கிற மாதிரி எண்ணி அதை செய்தால் அதற்கு எந்த பிரயோஜனமே இல்லாமல் போயிடும். அப்பனிட்ட கட்டளை அப்பன் செய்ய சொல்றார், கருவியா இருந்து அடியேனை இயக்குகின்றார், அவ்வளவுதான் அதுல இருக்கக்கூடிய ஒரே விஷயம். நம்ம ஒண்ணுமே செய்யல அப்படிங்கிறத உணர்ந்துக்கணும். இந்த உலகத்துக்கு வந்ததுக்கு நம்ம ஏதாச்சும் செஞ்சோமா? கிடையாது. வந்து வாழ்றதுக்கு ஏதாச்சும் செஞ்சோமா? கிடையாது. திடீர் திடீர்னு சில மாற்றங்கள்லாம் வரும். ஏன் அப்ப நம்ம வாழ்க்கையை நெறிப்படுத்தணுங்கிறதுக்காக சில மாற்றங்களை கொடு, அதெல்லாம் நம்மால் வந்ததா? கிடையாது. எல்லாம் இறைவனுடைய கருணையால் வந்தது. ஐயா நாத்திகம் பேசிக்கிட்டு அலைஞ்சேன் பல வருஷமா. ஐயா வேறு வேறு தெய்வங்களை வணங்கி கொண்டிருந்தேன். திடீர்னு அப்பா மேல ஒரு ஈர்ப்பு வந்துச்சு, சிவபெருமான் மீது ஒரு ஈர்ப்பு வந்தது. என்னானே தெரியாம அன்னையில இருந்து சிவபெருமானே கதின்னு காலை பிடிச்சிட்டு கிடக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. அதெல்லாம் எவ்வாறு தானாக விரும்பி ஏற்றுக்கொண்டதா? கிடையாது. அதெல்லாம் திருவருட்கருணை. இறைவனுடைய கருணை பார்வையின் காரணமாக அந்த வாய்ப்பானது அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. அதுக்கு நிறைய பேர் அதெல்லாம் அவங்க வாயை திறந்து சொல்ல ஆரம்பிச்சாதான் எல்லாத்துக்குமே தெரியும் அவங்க எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தார்கள், திடீர்னு அவர்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றம் வந்தது, அந்த மாற்றத்திற்கு பின்னால் அவர்கள் இறைவன் மீது செலுத்துகின்ற அன்பு எத்தகையது அப்படிங்கிறதெல்லாம் அவங்களா சொல்லும் போதுதான் நமக்கு தெரியும். ஆனா அது யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அதெல்லாம் அற்புதங்கள், அதெல்லாம் அவர்கள் வாழ்க்கையிலே நடந்த அற்புதம். இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையிலும் நடந்திருக்கலாம். அப்படிப்பட்ட விஷயம் நம்ம வெளியே சொல்றோம் அப்படிங்கும் போது அது ஆனந்தத்தின் உச்சம். அப்பா என்னை வந்து நல்லா பார்த்துக்கிறார், சிவபெருமான் நம்மை நல்லா பார்த்துக்கிறார் அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு, என் மீது கருணை பார்வையை காட்டினார் அப்படிங்கிற அந்த உணர்வெல்லாம் அளவிட முடியாதது, சொல்ல முடியாதது. அதுக்கு பெரும்பாலும் என்ன செய்ய சொல்லுவாங்கன்னா, பேசா மௌன பெருநிலையை மேற்கொண்டிருங்கள் அப்படிம்பாங்க. பேசாத அப்படின்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி தேவையில்லாத இடங்கள்ல பேச வேண்டாம். எந்த இடத்துல பேசணுமோ அதை அறிந்து பேச வேண்டும். மற்ற இடங்களில் எல்லாம் மௌனித்திருப்பதே சிறந்தது. எந்த இடத்துல நீங்க பேசுகின்ற வார்த்தைக்கு மரியாதை இல்லையோ அந்த இடத்தில் நாம் பேசுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போல நம்ம சிவநாமத்தை சொல்லிக்கொண்டு இறைவனின் அந்த திருவருட்கருணையை எண்ணி எண்ணி ஏங்கி ஏங்கி பக்தி செய்திடல் வேண்டும். அவ்வாறு செய்யும் போது இறைவனுடைய அந்த திருவருட்பார்வை, அந்த கருணை நம்ம மீது கிடைக்கின்றது, விழுகின்றது. அப்படிங்கும் போது அவரை உணர்ந்து கொள்வதற்கு அவரே வாய்ப்பையும் தருவார். அதற்கு நம்ம தகுதியானவர்களாக மாற வேண்டும். ஒரு ஏக்கத்தினால், ஒரு எதிர்பார்ப்பினால் நாம் அந்த பக்தியை செய்கின்றோம் என்றால் கண்டிப்பாக அதற்கு பலன் இருக்குமா என்பது இறைவனுக்கே வெளிச்சம். எதையுமே எதிர்பார்க்கல, இறைவன் எனக்கு இட்ட கட்டளையை நான் செய்து கொண்டிருக்கின்றேன், அதுவும் நான் செய்யவில்லை, கருவியாக இருந்து என்னை இயக்கி கொண்டிருக்கின்றார். அந்த மனதுடன் நாம் ஒரு கர்மாவை ஆற்றுகின்றோம் அப்படிங்கும் போது கண்டிப்பா நீங்க இறைவனுக்கு உகந்த ஒரு பாத்திரமாக மாறுகிறீர்கள். அப்ப அந்த ஒரு பாத்திரத்தை நீங்கள் ஏற்று செம்மையாக செய்கின்றீர்கள் என்றால் அவருடைய திருவருட்கருணையினால் நீங்கள் அடுத்த நிலையை அடைய முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. அது தெளிவா தெரிஞ்சுக்கங்க. அதே போல தேவையில்லாதவங்களுக்கு நம்ம போய் உபதேசித்துட்டு இருக்கக்கூடாது. ஒரு விஷயம் ஒருத்தருக்கு தேவை அப்படிங்கும் போது அவங்க கேட்குறாங்கன்னா அந்த இடத்துல அதை பத்தி நம்ம பேசுறோம் அப்படிங்கும் போது அது பயனுள்ளதாக இருக்கும். அது எதுவாயினும் சரி, சிவபெருமானை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கும் போது தானாக அவர்கள் ஈர்க்கப்பட்டு வருவார்கள். அவர்கள் கேட்கின்ற கேள்விக்கு நமக்கு தெரிந்தாற் போல விடையை அவர்களுக்கு கூற வேண்டும் குருவின் வழிகாட்டுதலின்படி. ஆனா வழிய போய் ஒருத்தர்கிட்ட கேளுங்க கேளுங்க அப்படின்னு சொன்னோம்னா அதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. பிரயோஜனம்னு சொல்லக்கூடாது, அது தேவையில்லாதது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அவர்கள் மீது அந்த திருவருட்கருணை விழும் பொழுது அவர்களே தேடி வந்து அனைத்தையும் அறிந்து கொள்வார்கள். அதே போலதான் நம்ம வாழ்க்கையில ஒரு விஷயம் எளிதா நடந்துராது. அப்பனுடைய திருவருள் கருணை இல்லாம எளிதா நடந்துராது. அது பாத்தீங்கன்னா பல படிநிலைகளை தாண்டி தான் எல்லா விஷயமும் நமக்கு நடக்கும். நம்ம வாழ்க்கையில பிறந்ததுல இருந்து வளர்றதுல இருந்து அடுத்து இந்த கட்ட காடு போய் சேர்ற வரலும் பார்த்தீங்க அப்படின்னா அப்பனுடைய அந்த பார்வை, அப்பனுடைய அந்த திருவருளால் நடப்பது. இடைப்பட்ட காலத்துல நம்ம என்ன செயலாற்றுகின்றோம் அப்படின்னா நம்ம அறிவை கேட்டு செயல்படணும். நம்ம அறிவு என்ன சொல்லுதோ அதை கேட்டு செயல்படணும். மனசு சொல்றது வேற, அறிவு சொல்றது வேற. அறிவுங்கிறது புத்தி கூர்மையா யோசிச்சு அறிவுபூர்வமான முடிவை எடுத்து, அந்த அறிவுபூர்வம் அப்படிங்கும் போது இறை வழிகாட்டுதல் அப்படிங்கிறது அந்த இடத்துல வந்துடும். அப்படி அதன் வாயிலாக நாம் செயல்படுகின்றோம் அப்படின்னா காரியத்துல எந்த தொய்வும் இருக்காது. அதே போல அந்த புத்தி சொல்கின்றது அப்படிங்கும் போது அதை கொஞ்சம் கவனித்து கேட்க வேண்டும். ஏன்னா அறிவு இடை இறை வடிவம் அப்படின்னு சொல்லலாம், ஆராய்ந்து அறிதல் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். அப்போ ஒரு விஷயத்தை ஆராய்ந்து அறிந்து அதனுடைய உண்மைத்தன்மையை உணர்ந்து அதன் வாயிலாக நாம் செயல்படுகின்றோம் என்றால் அந்த இடத்துல எந்த தவறும் வராது. அவசரத்துல நம்ம எடுக்கின்ற சில முடிவுகள் தான் எங்க கொண்டு போய் விட்டுரும்னா நம்மளை கொண்டு போய் திசை தெரியாத இடத்துல விட்டுரும். அப்ப எல்லாத்தையும் அறிவுபூர்வமா உணர்ந்து செயல்படுகின்றோம் அப்படிங்கும் போது இறைவன் அங்கிருந்து நமக்கு வழிகாட்டுவார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்.